அவருடைய கொள்கையின்படி பிதா வேற ஒரு நபர், இயேசு வேற ஒரு நபர், இவர் அவரில்லை, அவர் இவரில்லை, தனித்தனி நபர், கிட்டத்தட்ட ரெண்டு கடவுள்.
அவர் யார்? பிதாவுக்கு அடிமையாக வந்திருக்கிறார்.
நான் தான் யாவே யெகோவா தேவன்னு சொன்னார். ஐ ஆம், ஐ ஆம், ஐ ஆம் அப்படின்னு பல இடங்கள்ல சொன்னார். நானே வழியும் ஜீவனும் சத்தியமுமா இருக்கிறேன், நானே நானே நானேன்னு பல இடங்கள்ல சொன்னார்.
ஆனா இயேசு கிறிஸ்து தன்னை உண்மையாகவே அடிமையாய் காண்பிப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிறார். ஏன்னா அவர் தேவனுக்கு சமமாய் இருந்து அடிமையாய் வந்ததுனாலதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்.
தேவனுக்கு சமமா இருந்து அடிமையா வந்தாரா? அவர் தேவனா இருந்து அடிமையா வந்தார். இதுதான் அங்க சொல்லியிருக்கு. நம்ம திரும்பவும் படிப்போம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
தேவன் இந்த உலகத்துல மனிதனா வந்து ஒரு செயலை செய்தார் இல்லையா, அந்த காரியத்தை எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன் அப்படின்னா, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு அப்படின்னா என்ன? பிதாவாகியனா ஆப்வியஸா யெகோவா தேவன், அவருக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று. கர்த்தர்னா யாரு? யெகோவா தேவன் தான். இங்க இயேசுவா வந்தது கர்த்தர் தான் அப்படின்னு நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அப்படிதான் நம்ம எடுத்தாகணும். ஏன் அப்படின்னா, பால் இந்த வசனத்தை எங்க இருந்த வசனத்தை இங்க கோட் பண்றாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலாமா? ஏசாயா 45வது அதிகாரம் வசனம் 1ல இருந்து படிப்போம். கர்த்தராகிய நான், யாரு? யெகோவா தேவன் சொல்றாரு, அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
யாரை பார்த்து சொல்றாரு? இஸ்ரவேலை பார்த்து. இஸ்ரவேல்னா யாரு? அவருடைய பிள்ளைகள் எல்லாரும். நல்லா பாருங்க, மூணாவது வசனம், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. அந்த நீ யாரு? அவருடைய பிள்ளைகள் எல்லாரும். அஞ்சாவது வசனம், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. சொல்றது யாரு? யெகோவா தேவன். என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. திருப்பூர் சாலமன் சொல்ற மாதிரி தேவன், அதாவது பிதா வேற இயேசு வேறன்னா அந்த பிதா தான் இங்க பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு? என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல. யெகோவா தேவன் வேற, இயேசு வேற, பிதா வேற, குமாரன் வேறன்னா அப்படி சொல்லக்கூடாதே. ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர். வானங்களே உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கடவது, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக. கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன். மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடே வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ல தகுமோ? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லக்கூடுமோ? தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்று தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. ஆண்டவனே என்னை ஏன் படைச்சா அப்படின்னு எவனாவது சொன்னீங்கன்னா திருந்துங்க. கடவுள் ஏன் தான் என்னை இப்படி படைச்சார் அப்படின்னு சொன்னா கேட்டுக்கங்க. இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, அவர் தான் பேசிட்டே இருக்காரு. வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளை இடுங்கள். நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். யெகோவா தேவன் தான் பேசிட்டே வர்றார், நோட் பண்ணிக்கோங்க. என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையும் நான் கட்டளையிட்டேன். நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவேன். அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர் யாரு?
யெகோவா தேவன் அவர் தான் பேசிட்டே வர்றாரு. எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரை அல்லாமல் வேறே தேவன் இல்லை என்றும் சொல்லி உன்னை பணிந்து கொண்டு உன்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தான் பேசிட்டு இருக்காரு. சரியா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வசனம், இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறீர். புரியுதா? திரும்ப படிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறீர். விக்கிரகங்களை உண்டு பண்ணுகிற அனைவரும் வெட்கப்பட்டு லச்சை அடைந்து ஏகமாய் கலங்கி போவார்கள். இஸ்ரவேலோ கர்த்தராலே, யெகோவாவாலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாய் இருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. இப்போ திருப்பூர் சாலமன் சொல்ற மாதிரி பிதா வேற இயேசு வேறனா, இந்த பிதா இங்க பேசிட்டு இருக்காரு, நானே கர்த்தர் வேறொருவர் இல்லைன்னு சொல்றாரு. அப்படியா? இல்ல, யெகோவா தேவன் தான் இங்க இயேசுவா வந்தார். அதனாலதான் நானே கர்த்தர் வேறொருவர் இல்லை. நான் அந்தரங்கத்திலும் பூமியின் அந்தகாரமான இடத்திலும் பேசினதில்லை. விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை. நான் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற கர்த்தர் யெகோவா தேவன். ஜாதிகளினின்று தப்பினவர்களே கூட்டம் கூடி வாருங்கள், ஏகமாய் சேருங்கள். தங்கள் விக்கிரகமாகிய மரத்தை சுமந்து ரட்சிக்க மாட்டாத தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் அறிவில்லாதவர்கள். நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமாய் யோசனை பண்ணுங்கள். இதை பூர்வ காலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நீதிபரரும் இரட்சகருமாகிய, நல்லா படிக்கிறேன் கேளுங்க, நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை. நீதிபரர் யாரு? உங்களுக்கு தான் தெரியுமே. ரட்சகர் யாரு? யெகோவா தேவன் சொல்றாரு, நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை. 22வது வசனம், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். யாரை நோக்கி பார்த்தா ரட்சிக்கப்படுவீர்கள்? உங்களுக்கு தெரியும்.
நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? பிதா வேற இயேசு வேறன்றீங்க. 23வது வசனம் இதுதான் ஹைலைட்டு. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும். பேசிட்டு இருக்கிறவர் யாரு? யெகோவா தேவன். எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டேன். இதுதான் வசனம். திருப்பூர் சாலமன் அங்க பிதாவுக்கு சமமாக இருந்தும் அப்படின்னு சொல்லி போய் சொன்னார் இல்லையா? அது தேவனுடைய ரூபமாக இருந்தும்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் இயேசு நாமத்துல முழங்கால் முடங்குன்னு படித்தோம் இல்லையா? அது பால் எங்கேருந்து கோட் பண்றாரு? யெகோவா தேவன் தனக்கு சொன்னதை கோட் பண்றார். முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டேன். ஏன்னா அவருக்கு ஆணையிடுறதுக்கு ஈக்குவலாக வேற யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. அவர் யார் மேலேயும் ஆணையிடுறதுக்கு. இவங்க சொல்ற மாதிரி பிதா வேற இயேசு வேற, ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்தாங்க, ஆனால் வேற வேற, ஆனால் ஒரே தேவன் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்படி இருந்தா நான் என்னை கொண்டே ஆணையிட்டேன்னு. இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்றார். எது மாறுவதில்லை? முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும்னு யெகோவா தேவன் சொன்னார் இல்லையா? நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதுதான் இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்கிறார். அப்படி மாறுவதில்லைன்னு சொன்ன யெகோவா தேவன் அவருக்கு சமமாக இருக்கிற இன்னொருவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முடங்கும்னு மாத்தினாருன்னு திருப்பூர் சாலமன் சொல்றாரா? இல்லையே. அவர் முன்னாடி தான் எல்லாமே முடங்கும். ஏன்? அவர் தான் இங்கே இயேசுவா வந்தார், ரட்சகராக இங்கே வந்தார். என்னை என்று வேறு ரட்சகர் உனக்கு இல்லைன்னு சொன்ன யெகோவா தேவன் தான் இங்கே ரட்சகராக வந்தார். அவர் இன்னொருத்தரை அனுப்பி விடலை. பைபிள் ஃபுல்லாக அவர் இங்கே மனு உருவம் எடுத்த தேவன் மாம்சத்தில் வந்தது தான் அந்த டேர்மில் யூஸ் பண்ணி சொல்கிறாங்க. குமாரன், பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் இருக்கிறவரும் அவர் தான், இறங்கி வந்தவரும் அவர் தான். சரியா? இதை திரும்ப திரும்ப நீங்களே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, புதிய ஏற்பாட்டில் எங்கெங்கே என்னென்ன வசனங்கள் கோட் பண்ணாங்களோ அதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசனங்கள் தான். அங்கேருந்து வந்தால் இங்கே தெளிவாக இருக்குது.
என்னிலும் என் பிதா பெரியவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்றார்.
ஆப்வியஸாக அப்படி தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர் மனு உருவெடுத்து இங்கே மனிதனாக வந்திருக்கிறார். தேவன் மாம்சத்தில் இங்கே வந்திருக்கிறார். அப்போது ஆப்வியஸாக அவர் மனிதனாக வந்ததுனால அப்படி சொல்லி தான் ஆகணும்.
இயேசு கிறிஸ்து பூமிக்கு அடிமையின் ரூபம் எடுத்து வந்த அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை வைத்துக் கொண்டு பாருங்க, இவரே சொல்லிட்டாரு, இவர் தேவனுக்கு வந்து கீழேன்னு சொல்லிட்டாரு, மனுஷகுமாரனுக்கு தெரியவில்லை, தன்னுடைய வரப்போகிறது அவருக்கு தெரியவில்லை. ஏன்னா இவர் ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு இரண்டாம் ஆதாமாக, மனுக்குலத்திற்கு முன்மாதிரியாக வந்திருக்கிறார். அவர் இங்க வந்துகிட்டு தன்னை ஒரு தேவனாக அவர் காண்பிக்கவில்லை. அப்ப அவருடைய வருகை தேவனுக்கு மட்டும்தான், தேவன் தவிர யாரும் அந்த வேலையை அறிய மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது இவர் தன்னுடைய மனுஷீக தன்மையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். சோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இவர் தன்னுடைய மனுஷீக தன்மையிலேருந்து பேசிட்டு இருக்கார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றார். கரெக்டு தான். ஆனால் அதுக்கு அடுத்து என்ன சொல்லிடுவாங்க? தேவனா இருக்கிறார் இல்லையா, அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனால் மனுஷனா இருக்கிறவர் மனுஷிக தன்மையினால இருந்ததுனால சொன்னாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிதா வேற, இவர் வேறன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை.
இயேசு கிறிஸ்துவினுடைய மனுஷீக தன்மை 100% அவர் மனுஷனாக அடிமையின் ரூபம் எடுத்தவராய் இருந்தார். 100% he is God. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் he is not Jehovah. Jehovah is different, Jesus is different. Jesus is not Jehovah, Jehovah is not Jesus. இங்கே தான் பிரச்சனை. பிதா வேற, இயேசு வேற. யெகோவா தேவன் தான் இங்கே மாம்சத்தில் வந்தார். பிதா தான் இங்கே குமாரனா வந்தார். பரலோகத்தில் இருக்கிறவரும் அவர்தான், இறங்கினவரும் அவர்தான். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். பாய்.